வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இவங்க தான் ஸ்ரேயா சர்மா. இவங்க ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்தாங்க. இவங்களுடைய வயசு இருபது. இவங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜெய் சிரன் ஜீவா என்ற படத்துல நடிச்சாங்க. அப்போ இவங்களுடைய வயசு வெறும் அஞ்சு தாங்க. முதல் படமே இவங்களுக்கு ஒரு தெலுங்கு படமா அமைஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் பீனாம் என்ற ஹிந்தி படத்துலயே நடிச்சாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல சில்லுன்னு ஒரு காதல் என்ற படத்துல இவங்க தமிழ்லையும் நடிக்க தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் குழந்தையா இருந்த அவங்க எக்கச்சக்கமான ரசிகர்களை கவர்ந்தாங்க. அதுக்கப்புறம் கன்னடா, தொடர்ந்து மூணு படம் ஹிந்தி, தமிழ், ஹிந்தி, தெலுங்கு என்று நிறைய மொழிகள்லையும் நடிச்சுட்டு வந்தாங்க. இவங்க மெகா ஹிட்டான எந்திரன் படத்துலயும் நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு பிராமினா இருந்தாலும் இவங்க வீட்டுல நடிப்புக்கு எந்த ஒரு தடையும் முன்வைக்கல. இவங்களுடைய குடும்பத்தினர் இவங்களுக்கு மிகவும் உறுதுணையா இருந்தாங்க. இவங்க படத்துல நடிக்கும் போது எப்பவுமே இவங்களுடைய குடும்பத்தினர் ஒருத்தங்க இவங்க கூடயே போயிட்டு வருவாங்களாம். நடிகை ஸ்ரேயா சர்மா குழந்தையா இருக்கும் போதே நடிப்புக்கு அவ்வளவு அக்கறை காமிப்பாங்களாம். இவங்களுக்கு நடிப்பது மிகவும் பிடிக்குமா. அது மட்டும் இல்லாம நடிப்புக்காக இவங்க உடல் எடையை ஏற்பதும் குறைப்பதும் செய்வாங்களாம். இப்போ கதாநாயகியாக நடிக்கிறதுனால இவங்க உடல் எடையை குறைக்கிறதுக்காக தினமும் ஜிம்முக்கும் போயிட்டு வராங்களாம். இவங்க கிட்ட சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, நான் அழகா இருக்கிறதுனால மட்டுமே நான் முன்னுக்கு வரல, என்னோட தன்னம்பிக்கை தான் என்னை உயர்த்துச்சு. இதுக்கு என்னோட குடும்பத்தினர் கூட மிகவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவே எனது வளர்ச்சிக்கு காரணம் என சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஸ்ரேயா சர்மாவை பற்றி ஏதாவது நினச்சிங்கன்னா அதை போய் கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அவளோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.